ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனி லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்றைக்கு நமது மணவாள மாமுனிகள் விததவாக் சிகாமணி என்று போற்றப்படுகிற அந்த சுவாமியினுடைய அறுநூத்தி ஐம்பதாவது திரு அவதார திருநட்சத்திர வைபவம் உலகமெங்கும் இன்றைய தினம் தொடக்கமாக பத்து நாட்கள் விமர்சனமாக அடியார்களுக்கு கோசரம் அந்த பெருமானது அந்த ஆச்சாரியனது கடாட்சத்தை நாம் இன்று தொடக்கமாக அனுபவிப்போமாக. அறுநூத்தி ஐம்பதாவது திருநட்சத்திர வைபவத்தை ஒட்டி இன்று தொடக்கமாக சில நாட்களுக்கு மணவாள மாமுனிகளது பெருமையை நாம் அனுபவிப்போமாக. ஹயம் ஹி கடிகாச்சலலோ ஜய திசவ்ய மூலாஞ்சனே சதா கமல சத்தரம் பவதி ரங்கமாஸ்யோத்தரம் யதந்திர கவேரஜதடதலே சரண்யாக்வைஹி கிருதே சுபதரே கிருதா விவதாதாச சீதாபதீஹி உதேதே ரங்கனஸ்வமனஸ்வமசோத்விஹ நித்யா பிருஹதயசே நிருசிம்ஹாய மங்களம். மணவாள மாமுனிகளுடைய பிரபாவத்தை இன்று தொடக்கமாக நாம் அனுபவிக்கும் பொழுது அவதார பெருமை, சுவாமியோட வளர்ப்பு, யதீந்திர பிரபணர் திருநாமம் பெறுதல், அவருக்கு நடக்கவிருக்கக்கூடிய திருக்கல்யாண வைபவம், குரு சிஷ்ய சம்பாவனை சம்பாஷணை, நம்மாழ்வாரிடம் விடை பெற்று திருவரங்கத்துக்கு கைங்கரத்துக்கு செல்லுதல், இந்த ஐந்து விஷயங்களை இவ்விடத்தில் நாம் அனுபவிப்போமாக. சுவாமி மாமுனிகளின் வரலாறை பற்றி நாம் அரு அறிய இருக்கும் பொழுது அவரது அவரது அவரத அவதார பெருமையாகப்பட்டது வடமொழி நூலான பிரம்மாண்ட புராணத்தில் பத்திகாசிரம மகாத்மயத்தில் நாராயணர் உரையாடலில் கூறப்படுகிறது. திருமாலின் ஆணையால் ஆதிசேஷன் கலியுகத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் ராமானுஜராக அவதரிப்பார். விசிஷ்டாத்வைத கொள்கையை உலகெங்கும் பரப்பி பெரும் புகழ் பெறுவார் ஒன்று. அதற்கு அடுத்தாற்போல் எம்பெருமானார் அவதரித்து பிறகு இருநூத்தி எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நம் மணவாள மாமுனிகள் எழுபத்தி நான்கு சிம்மாசன பணிகளில் ஒருவரான கோமுடம் வம்சத்தவரான ஆழ்வார் திருநகரியில் யதீந்திர பிரபணர் என்னும் பெயருடன் விளங்கி தமிழ் வேத பெருமையை நம் ஆச்சாரியனான மணவாள மாமுனிகள் இவ்வுலகில் எடுத்து உணர்த்துவார். இது பிரம்மாண்ட புராணத்தில் பத்ரிகாசிரம மகாத்மயத்தில் நாராயணனுடைய உரையாடலிலிருந்து நாம் இதனை அனுபவிப்போமாக. அவர் அழகிய மணவாள ஜீயர் என்னும் பெயருடன் சிறந்து விளங்கினார். பொதுவாக எம்பெருமானார் அவதரித்த ஸ்ரீபெரும்பூதூரில் அவ்விடத்தை பூதகிரி என்று பெருமைப்படும்படி நாம் அழைப்பது போல ஆழ்வார் திருநகரியில் அவதரித்த நம் மணவாள மாமுனிகளுடைய தோற்றம், அந்த ஊரின் பெருமை எப்பேற்பட்டது? வைஷ்ணவ மரபுபடி முதலில் தோன்றியது ஆதிசேஷத்தம் என்று வழங்கப்படுகிறது ஒன்று. அடுத்ததாக வராக கஷேத்திரம் என்று வழங்கப்படுகிறது. திருவனந்தாழ்வான் ஆதிசேஷன் உறங்காப்புலியாக வாழ்வதால் சேஷக்ஷேத்திரம் என்றும், பெருநல் சங்கனி துறையில் வளமிகு ஊர் ஆதலால் தீர்த்த கஷேத்திரம் என்றும், ஐந்தாவதாக தாந்தன் என்பவன் பகவானிடம் பக்தி கொண்டு உயர்நிலை அடைந்ததால் தாந்தன் கஷேத்திரம் என்றும் ஐந்து பேருடன் மாமுனிகள் அவதரித்த அவ்வூரின் பெருமை இப்படி இருக்கிறது. சிக்கில் கடாரம் கொத்தமங்க கொத்தங்குளம் என்கிற ஊரில்தான் சுவாமி வளர்ந்ததாக சரித்திரத்தில் நாம் அனுபவிக்கின்றிருக்கோம். இவ்விடத்தில் ஆழ்வாருக்கும் ஆச்சாரியர்களுக்கும் விளங்கப்படக்கூடிய ஞானம், ஆழ்வார்கள் ஆத்ம ஞானம், ஆச்சாரியர்கள் தத்துவ ஞானம். ஆழ்வார்களுக்கு பெருமானுடைய கடாட்சத்தின் பேரில் பெறப்பட்டக்கூடிய ஞானம், அதை வைத்துக் கொண்டு திவ்யதேசங்கள் எல்லாம் சென்று ஒவ்வொரு திவ்யதேசத்திலும் ஒவ்வொரு ஆழ்வார்களும் மங்களாசாசனம் பண்ணி பெருமை பெற்றார்கள். அவரது ஞானமாகப்பட்டது ஆத்ம ஞானமாக கருதப்படுகிறது. ஆனால் ஆச்சாரியர்களின் ஞானம் ஆழ்வார்களை காட்டிலும் ஒருபடி மேலானதாக அறியப்படுகிறது. அது தத்துவ ஞானம். அது எப்படி? இந்த ஆச்சாரியன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இந்த சுழற்சியில், அதாவது கல்யாணமான பிறகு சம்சார சுழற்சியில் ஈடுபட்டு அதையும் தாண்டி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணி அந்த பெருமாளுடைய கல்யாண குணங்களை அறிந்து அனைவருக்கும் முன் உதாரணமாக திகழ்ந்த ஆச்சாரியர் அவருடைய திருவடி சம்பந்தத்தின் மூலமாக சேதனர்களை பெருமாளிடம் மோட்சத்திற்கு சென்று சேர்க்கிறார்கள். ஆக ஆத்ம ஞானம் தத்துவ ஞானத்தை பற்றி அறிகின்ற இந்த தருவாயில் பன்னிரண்டு ஆழ்வார்களின் தலைவன் சடகோபமுனி, வைஷ்ணவ ஆச்சாரிய தலைவன் நாதமுனி, யாமுனமுனி, நம் ராமானுசமுனி, கடைசியாக ஆச்சாரியன் சம்பிரதாயத்தில் கடைசி ஆச்சாரியனாக கருதப்படுபவர் நம் மணவாள மாமுனி. நம்மாழ்வார் அடியாக வருகிற பிரபக்தி சம்பிரதாயம் குறைந்து கொண்டே வருவதைக் கண்ட பெரிய பெருமாள் எம்பெருமானாரைப் போலவே எல்லோரையும் உஜ்ஜீவிக்க ஒருவரை உண்டாக்குவோம் என்று திருவனந்தாழ்வானை பார்த்து அருளி, நீர் போய் உம்முடைய அவதாரமான திருப்புளியாழ்வான் இருக்கிற திருநகரிலேயே பிராணதாசருக்கும் ஸ்ரீரங்க நாச்சியாருக்கும் புத்திரனாக அவதரியும் அப்படின்ட்டு பெரிய பெருமானுடைய திருவாக்கு. கலியுகத்துல ராமானுஜருக்கு அடுத்தாற்போல் அவதரித்தவர் நம் மணவாள மாமுனிகள். இந்த சுவாமி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை மூல நட்சத்திரத்தில் அவதரித்தார். இவருடைய வடிவழகு பெரிய பெருமாளுடைய வடிவழகை ஒத்தி இருப்பதால் இவருக்கு அழகிய மணவாளர் என்று பெயரிட்டார். கோமடமம் சத்தவர். இந்த ஆச்சாரியனுக்கு ஒரு தம்பி திருமலை ஆழ்வார் என்று அவருக்கு திருநாமம். ஒரு தமக்கை, அவளுக்கோ நாச்சியார் அம்மன் என்கிற அற்புதமான ஒரு திருநாமம். ஆக எம்பெருமானாரை காட்டிலும் இருநூத்தி எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு அவர் அவதரித்து, பிறகு இருநூத்தி எழுபத்தி ஐந்து வருஷங்கள் கழித்து அவதரித்தவர் கடைசி ஆச்சாரியனான நம் மணவாள மாமுனிகள். இவருடைய வளர்ப்பு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, சிக்கில் கடாரத்தில் தாய்மாமனான திருமலையாழ்வானிடத்தில் உபநயனம், வேத சாஸ்திரம், இதிகாச புராணங்கள் மற்றும் அனைத்து லட்சணங்களையும் அவரிடம் கற்று தெரிந்து கொண்டார். இவரது பிரதிபலிப்பானது பெரிய பெருமாளுடைய கல்யாண குணங்களை ஒத்தி இருக்கிறது. பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதர் இருக்கக்கூடிய இடத்துல அவர் வாழ்ந்த காலங்களில் அநேக படையெடுப்பு, முகலாயர்களுடைய படையெடுப்பு, இப்படி நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடிய தருணத்துல ஒவ்வொரு ஆச்சாரிய பெருமக்களும் அந்த பெரிய பெருமாளை நம்பெருமாளை தன்னிடம் எடுத்துக்கொண்டு வெளியெடுத்துக்கொண்டு பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு பெருமாளுக்கு நடக்கக்கூடிய அனைத்து கைங்கரியம் தனியாக வேறொரு இடத்தில் பண்ணுவார். திரும்பி அந்த இடத்துல ஒரு அந்த போரெல்லாம் ஸ்ரீரங்கத்துல முடிஞ்சுடுத்தனாக்கா நம்பெருமாளை ஆட்சின்னு போய் வச்சுப்பாளாம். இப்படி கோபானாரியர் என்கிற ஒரு மகான் செஞ்சியில் நம்பெருமாளை வைத்துக் கொண்டிருந்தார். துளகர் எல்லாம் அவ்விடத்தில் ஸ்ரீரங்கத்துல ஒரு பெரிய சண்டை போர் நடக்கிறது. அது முடிஞ்சிட்ட பிறகு அவ எல்லாரையும் விரட்டிட்டு சிறிது நாட்கள் அந்த செஞ்சியில பெருமாளுக்கு நம்பெருமாளுக்கு ஆராதனை முடித்து திருப்பும் பெருமாளை கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்துல சேர்ப்பது வழக்கம்.
ஸ்ரீரங்கத்தில் தெற்கு நோக்கி சிக்கில் கடாரத்தில் வளர்கிற வளர்கிற அழகிய மணவாளரை கடாட்சி கொண்டு பெரிய பெருமாள் சயனித்திருந்தார். தந்தையிடம் திவ்ய பிரபந்தங்களையும் சாஸ்திரங்களையும் நான்கு வேதங்களையும் கற்று தேர்ச்சி பெற்றார். இவருடைய மணவாளமானுடைய மனப்பக்குவத்தை அறிந்த அவருடைய தகப்பனார் அழகிய மணவாளருக்கு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் தை மாசம் பதினாறாம் தேதி அவருக்கு திருக்கல்யாண வைபவத்தை நடத்தி வைத்தார். ஆழ்வார் திருநகரியில் எழுந்திருக்கிற திருமலை ஆழ்வார், அதாவது அந்த சுவாமி வந்து மாமுனிகளுக்கு தாய் மாமன். ஆழ்வார் திருநகரியில் இருக்கும் பொழுது அவருக்கு கொஞ்சம் மன சங்கடம் வந்துருத்து. என்ன சங்கடம்? இனி தர்சன பிரபத்தகாரார் யார் என்று நினைத்து கொண்டிருக்கிறாராம். அதாவது இனி இந்த சம்பிரதாயத்தை வளர்க்க போகிற யார், இந்த சம்பிரதாயத்தின் பெருமையை மீண்டும் கடைசி வரைக்கும் கொண்டு போகக்கூடிய யார் அப்படின்ட்டு ஒரு மனசு சஞ்சலம் ஏற்பட்டதாம். அப்படி நினைத்து கொண்டிருக்க தருணத்துல அழகிய மணவாள பெருமாளும் சிக்கில் கடாத்த கடாரத்திலிருந்து புறப்பட்டு ஆழ்வார் திருநகரிக்கு சென்று எழுந்தருளி திருமலையாழ்வார் திருவடிகளை ஆசிரியத்தார். ஆக இவ்விடத்தில் திருவாய்மொழி பிள்ளை என்ற திருநாமம் அந்த திருமலையாழ்வாருக்கு எப்படி கிடைச்சது? அதாவது திருவாய்மொழியினுடைய ரசானுபாவத்திலேயே மிகவும் ஊன்றிருக்கிறபடியால், அதாவது ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கும் சொல்றோம் இல்லையா, அதுக்கேற்றாற்போல் திருவாய்மொழியில் ரொம்ப ஈட்டமாக இருக்க காரணத்தை தொட்டு அவருக்கு அந்த திருமலை ஆழ்வாருக்கு திருவாய்மொழி பிள்ளை என்கிற அற்புதமான ஒரு திருநாமம் பெறப்பட்டது, சுவாமிக்கு கிடைச்சது. மேலும் மணவாளர் திராவிட வேத சாஸ்திரங்களுடைய தாற்பயங்கள் எல்லாம் அறிந்து அதிலே நிஷ்டாந்தராயிருந்தார், அதை ஊன்றி இருந்தார். நம்ம ஒரு பாடசாலைக்கு போறோம், வேத தியானம் பண்றோம், வெளியில வரோம், கைங்கத்தியம் பண்றோம், இருக்கிற வாழ்க்கையை நடக்கிறோம். ஆனா அழகிய மணவாளர் திராவிட வேதங்களுடைய தாற்பரங்கள் எல்லாம் அறிந்ததோடு மட்டும் இல்லாமல் அதிலே ஊன்றி இருந்திருக்கார், நிஷ்டாந்தராய் இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆக அதனால்தான் அவருக்கு யதீந்திர பிரபணர் என்கிற அற்புதமான ஒரு திருநாமம் பெறப்பட்டார். திருவாய்மொழி பிள்ளை உகந்து மாமுனிக்கு உடையவருடைய திருவடிகளை பரத்தெய்வமாக தந்தருளினார். அதாவது அந்த எம்பெருமானாருடைய விக்கிரகத்தை திருவாய்மொழி பிள்ளை தன்னுடைய திருமாளிகளை வைத்து திருவாராதனம் பண்ணார். கடைசி வரைக்கும் யாருக்கிட்டையும் இது பண்ணல. அந்த விக்கிரகத்தை தான் நம் மணவாள மாமுனி எடுத்து கொடுத்து அவருக்கு தனி கோயில் ஒண்ண அமைக்க வைத்து ராமானுஜ சதுர்வேதி மங்கலம் என்று திரு திருவீதியும் அமைத்து பெரியோர் பெரியோர்களையும் அவ்விடத்தில் வாசம்படி வாசம் பண்ணும்படி செய்து கைங்கரி தொடரும்படி செய்தார். இதனுடைய வெளிப்பாடு, எம்பெருமானாருக்கு எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்ததோ சில நேரத்துல எம்பெருமானுக்கு சில ஆசைகள் வந்து நடக்காம போயிடுச்சுன்னு வருந்தி இருக்கார். இப்ப உதாரணத்துக்கு சங்கனித்துறையில எம்பெருமானார் போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய துணியை தூக்கக்கூடிய அந்த வம்சத்தை தேர்ந்தவர் வண்ணான்கொள்ளின்றவர். அவர் என்ன பண்ணார், சுவாமி எம்பெருமானார் வரதை பார்த்துட்டு தன்னுடைய குமாரர்கள் கூப்பிடுறார். பெருமா அதாவது ஆச்சாரியனுடைய திருவடியை தொட்டு தண்டம் சமர்ப்பிச்சுட்டு ஒவ்வொரு குமாரனா கூப்பிடுறார். எப்படி அருள்மாறாவா, சடகோபாவா, காரிமாறாவா, இப்படி நம்மாழ்வாருடைய திருநாமங்களை சொல்லி ஒவ்வொரு குமாரனையும் வர வைத்தார். உடனே வந்து சுவாமியினுடைய திருவடி பற்றி கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாராம். உடனே எம்பெருமானாருக்கு கண்ணிலிருந்து ஜலம் வர ஆரம்பிச்சுட்டான். என்ன சுவாமி என்ன ஆச்சு அப்படின்னு நினைக்கும் போது சுவாமி நினைக்கிறார், எனக்கு எம்பெரும் பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி அவருடைய கல்யாண குணங்களை சொல்லிதான் என்னுடைய இதை நடத்தினேன். ஆழ்வாருடைய அற்புதமான பேரை சொல்லக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்காம போயிடுத்தே. இந்த வண்ணாங்கொழிக்கு நாலு புத்திரர்களுக்கு ஆழ்வாருடைய பெயரை சூட்டி ஒவ்வொரு நேரமும் ஆழ்வாருடைய பெயரை உச்சரிக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கே, எனக்கு கிடைக்கலையே, எனக்கு இப்ப ஏற்பட்ட புத்திர பாக்கியம் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டாரா. ஆக இவ்விடத்தில் அழகிய மணவாளருக்கு ஒரு அற்புதமான ஒரு குமாரர் அவதரித்தார். இரண்டு பேரன்மார்களும் அவதரித்தார். சம்பிரதாயத்தை வளர்த்தினார். ஆக எம்பெருமானாருக்கு நிறைவேறாத சில ஆசைகளும் மணவாள மாமுனிகளின் வாயிலாக நிறைவேற்றப்பட்டதாக பெரியவர்களின் வாக்கு. ஆக இப்படி சதுர்வேதி மங்கலம் என்ற வீதி அமைச்சுட்டா. எம்பெருமானார் திருநாராயணபுரத்துக்கு போகும்போது ஐம்பது ஸ்ரீ வைஷ்ணவர்களை உருவாக்கி அங்க வீதிகளை அமைத்து எல்லாரும் ஒவ்வொரு அக்ரஹாரத்தில் தங்க வைத்து அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு கை கைங்கரியத்தை எப்படி வளர்த்தாரோ அதுபோல திருவாய்மொழி பிள்ளை மணவாள மாமுனிகளை முன்னிலையாக வைத்துக் கொண்டு சதுர்வேதி மங்கலம் என்கிற ஊரை அமைத்து வீதிகளை அமைத்து அவ்விடத்தில் ஸ்ரீ வைஷ்ணவர்களை உருவாக்கி கைங்கரியத்தை தொடரும்படி செய்தார். ஆக மாமுனி உடையவர் திருவடிகளே பிராணனாய் இருந்தார். சதுர்வேதி மங்கலத்துல எம்பெருமானாருடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து எல்லாரும் அவ்விடத்தில் எம்பெருமானாரனுடைய திருவடியை ஆசிரியத்தவராய் இருக்கிற பட்சத்துல நம் மணவாள மாமுனிகள் பிராணராய் இருந்தார். ஒரு பிரபந்தத்தையும் அவ்விடத்தில் விண்ணப்பம் பண்ணார். எப்பேற்பட்ட பிரபந்தம் அது? யதிராஜ விம்சதி. இவ்விடத்தில் தான் அந்த யதிராஜ விம்சதி மாமுனிகளால் முதல் முதலாக அவருடைய திருவாக்கினால் சுவாமியுடைய திருவாய் மலர்ந்து சாதித்த முதல்ல ஒரு பிரபந்தம் எதிரானாக்கா இந்த யதிராஜ விம்சதி. ஆக யதீந்திரருக்கு பிராணனா இருக்கக்கூடிய மாமுனிகள் இப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷத்தை இவ்வுலகுக்கும் நமக்கும் சமர்ப்பித்ததின் பொருட்டு அவருக்கு யதீந்திர பிரவணர் என்கிற அற்புதமான ஒரு திருநாமம் பெறப்பட்டது. ஏறாரும் எதிராசர் என உதித்தான் வாழியே, அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் வாழிகே. மாமுனிகளை இந்த வைஷ்ணவ உலகமே போற்றும்படி செய்யப்பட்டது. ஆக மாமுனிகளுடைய பெருமையாகப்பட்டது. இதன் வாயிலாக உலகத்தில் எம்பெருமானாரைப் போல ஒருவரை பெற்றோம் என்று பெரிய பெருமாள் எவ்விட எப்படி அவ்விடத்தில் உள்ள நுழைஞ்சவுடனே ஸ்ரீரங்கத்துல மாமுனிகளை பத்தி ஒரு பெரிய விசேஷ குரல்ல அவரே சாதித்தாரோ, அதுபோல இவ்விடத்தில் எம்பெருமானாரை போல மணவாள மாமுனிகள் நிறைய சிஷ்யர்களை பெற்றார்கள். இதன் வாயிலாக எதிராஜ விம்சதி அவ்விடத்தில் சமர்ப்பித்ததின் வாயிலாக அவருடைய புகழாகப்பட்டது இவ்வையகத்தில் மேன்மேலும் வளர ஆரம்பிச்சது. மாமுனிகளை வைஷ்ணவ உலகமே போற்றினார்கள். இவ்விடத்தில் ஒரு விசேஷம் நடக்கிறது. எப்படி முதலையாண்டானுக்கும் எம்பெருமானாருக்கும் அவ்விடத்தில் மேல்கோட்டை செல்லும் பொழுது அந்த புஷ்கரணியில போய் நீர் மாத்தியானிகம் பண்ணிட்டு வாரோம். ஸ்ரீபாத தீர்த்தத்தின் மகிமையை அவ்விடத்தில் வெளிப்படுத்தி சுவாமி எம்பெருமானார் ஏழிருக்கிற விஷயம் அந்த ஜனங்களுக்கு தெரியாத பட்சத்துல சூஷகமாக சுவாமி என்ன பண்ணார், முதலையாண்டானை கூப்பிட்டு அந்த புஷ்கரணியில போய் நீர் மாத்தியானம் பண்ணிட்டு வாருனர். ஆக அந்த ஆச்சாரியனுடைய திருவடியாகப்பட்ட அந்த தீர்த்தத்தில் பட்டதின் பொருட்டு அந்த ஊர்ல இருக்கிறவா எல்லாரும் அந்த தீர்த்தத்தை தான் வந்து சாப்பிடுவதற்கும் மற்றும் கைங்கரியத்தில் ஈடுபடுவதற்கும் எல்லா விஷயங்களையும் தன்னை ஒப்புவித்தார்கள். ஆகினால் அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஞானமாகப்பட்டது அவ்விடத்தில் தோன்றியது. அதன் வெளிப்பாடு ஆச்சாரியன் எழுதிருக்கார், அவரை நம்ம அனுகிரகி அவருடைய கடாட்சத்தை பெறணும்ட்டு சுவாமியுடைய திருவடியை எல்லாரும் பற்றினார்கள். அதுபோல திருமஞ்சனம் அப்பா என்கிற ஒரு சிஷ்யன், மாமுனியுடைய சிஷ்யன், மணவாள மாமுனிகள் தீர்த்தாமாடின பிறகு அந்த கோமுகத்தில் இருக்கிற தீர்த்தத்தை தான் எடுத்து தீர்த்தாமாடி சுவாமியுடைய அந்த தீர்த்தத்தை பருகி, எப்படி உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்று சாதித்ததற்கு ஏற்றாற்போல் அந்த திருமஞ்சனம் அப்பா அந்த மாமுனியுடைய தீர்த்தத்தை தான் எடுத்துக்கொண்டு அந்த தீர்த்தத்தை, அதாவது ஸ்ரீபாத தீர்த்தமாக மட்டுமல்ல, பெருமாள் திருமேனியில் சாத்தின, அதாவது ஆச்சாரியன் திருமேனியில் சாத்திக் கொண்ட அந்த தீர்த்தத்தை தான் எடுத்துக்கொண்டு பருகி அதற்கு பிறகு அந்த சிஷியன் அவ்விடத்தில் நீராடினார். ஆக பிற்காலத்தில் அவர்தான் பட்டர்பிராஞ்சியரானார். அந்த நீராட்டத்தின் வெளிப்பாடு நல்ல ஞானம் உடையவராக திகழ்ந்தார். அப்படி யதீந்திர பிரபணருக்கு இப்படி நடக்கக்கூடிய ஒரு தருவாயில அவருக்கு ஒரு அற்புதமாக ஒரு புத்திரன் பிறக்க திருவாய்மொழி பிள்ளை, தாய்மாமனாக திருவாய்மொழி பிள்ளை அவருக்கு ராமானுஜ ஐயன் என்கிற ஜீயர் நாயனார் என்று ஒரு பெயரை சூட்டினார். திருவாய்மொழி பிள்ளை அவருடைய திருவாராதன பெருமாள் யாரு? கண்ணன். பெரியாழ்வார் திருமொழிக்கு பெருத்த வியாக்கியானம் செய்திருக்கிறார். இவருடைய சிஷ்யர்கள் அதன் பொருட்டு அவருடைய திருவாய்மொழி பிள்ளையினுடைய பிரபாவகம் வெளிப்பட ஆரம்பிச்சுட்டு இவ்விடத்தில் மாமுனிகள் அந்த திருவாய்மொழி பிள்ளையை ஆசிரிக்க பட்டதின் வெளிப்பாடு திருவாய்மொழி பிள்ளையினுடைய சிஷ்யர்கள் எல்லாம் மாமுனிகளுக்கிட்ட ஒரு விதத்தில் அபச்சாரம் பட்டலாம். அதாவது ராமானுஜர் வந்து ஆதிசேஷன் சொரூபத்தை தரைக்கு உள்ளே இருந்து பன்னிரண்டாயிரம் மக்களுக்கு அவ ஒரே நேரத்தில் கேள்வி கேட்கிறா, தரைக்கு உள்ளே இருந்து அத்தனை பேருக்கும் பதில் சொன்னார். ஆனா அவர் ஒரு முறை வந்தார். நம் மணவாள மாமுனிகள் ஐந்து முறை ஆதிசேஷன் சொரூப லட்சணத்தை இவ்வுலகத்தில் எல்லாருக்கும் பார்க்கும்படி ஐந்து இடங்களை காட்டி கொடுத்திருக்கார். அவர் ஒரு இடம், இவர் ஐந்து இடம். அதை பின்னால் நம்ம அனுபவிக்க போறோம். அப்படி திருவாய்மொழி பிள்ளையினுடைய சிஷியர்கள் மாமுனிகளிடம் அபச்சாரப்பட்டதை அவருடைய ஆச்சாரியன் திருவாய்மொழி பிள்ளை தெரிந்து கொண்டு தன்னுடைய சிஷியர்களை வரவழைத்து, நீர் வந்து பார்க்கக்கூடிய மனுஷன் சாதாரண மனுஷன் அல்ல, அவர் வந்து ஆதிசேஷன் சொரூபம் அப்படின்ட்டு இவ்விடத்தில் வெளிப்படுத்தி காட்டினார். ஆனா அந்த சொரூபத்தை காட்டலே தவிர்த்து சொரூப லட்சணத்தை மட்டும் திருவாய்மொழி பிள்ளை தன்னுடைய சிஷியர்களுக்கு சொல்ல, நீர் அவர்களை அந்த சுவாமி என்னை எப்படி ஆசரிக்கிறீரோ அதே போல ஆசரிக்கிறோன்னு உத்தரவிட்டாராம். இதன் வெளிப்பாடு இவ்விடத்தில் ஆதிசேஷ சொரூபமாகப்பட்டது. மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விதமாக அவருடைய திருவாய்மொழி பிள்ளை திகழ்ந்தார். முதன் முதலில் இவர் ஆதிசேஷன் சொரூபம் என்று காட்டப்பட்டது இவ்விடத்தில். இந்த நேரத்துல திருவாய்மொழி பிள்ளைக்கு திருநாட்டுக்கு போலன்னு வாஞ்ச வந்துடுத்து. திருமேனியில் நோவி சாத்தியாச்சு. சிஷ்யரும் மாவீரர்களும் விரைந்து வரா. சுவாமிக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு அவருடைய குறைய கேட்கிறா. யதீந்திரபுரம் வரார். அதாவது நம் மணவாள மாமுனிகள் திருவாய்மொழி பிள்ளையுடைய திருவடியை தொட்டு, நீர் கலங்க வேண்டாம், உமக்கு என்ன ஆசையானாலும் நான் நிறைவேற்றுறேன் அதாவது அப்படின்னு சொல்றாராம். திருவாய்மொழி பிள்ளை சாதிக்கிறார். காலமானது கலியுகமாக இருக்கு. ஆழ்வார்கள் ஸ்ரீசுக்திகளை ருசி விஸ்வாசங்களோடே வளர்த்து கொண்டிருப்பவர் யார் என்று மிகவும் கிளேசமாய் இருக்க நின்றது என்று அருளி செய்தார். ஆழ்வாரோட ருசி விசுவாசங்களோட வளர்த்தவர் யார் அப்படின்னு மனசு கலந்து இருந்தாராம். இந்த சூழ்நிலையில சுவாமி என்ன சாதிக்க போறார் அப்படின்றதான் நம்ம இவ்விடத்தில் அனுபவிக்க போறோம்.
வாதூல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரஜாநிதிம் பிரபத்தேதம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமார்த வேதாந்த விஜயாதி சசோத்துபிகி வேதாந்த ரட்சகாயாஸ்து மகாச்சாரியாய மங்களம் என்று அடியனுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.